கனமழை காரணமாக மூன்று நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடியிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூருவிற்கு விமான சேவை தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்டு பெறலாம். சுடலைக்குமார், வணக்கம். அதீத தொடர் கனமழையானது ஓய்ந்து தற்பொழுது இயல்பு நிலையானது மெல்ல மெல்ல திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தூத்துக்குடியில் விமான சேவை தொடங்கியிருக்கிறது. விமான நிலையம் விடுத்திருக்கும் அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்கள் என்ன?
திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக ரயில் போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து, விமான போக்குவரத்து என மூன்று சேவைகளும் தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று, அதாவது நேற்று முன்தினம் முதல் மழையின் தாக்கம் குறைந்து காணப்பட்டது. குறிப்பாக நேற்று முதல் மழை முற்றிலுமாக மழை நின்றதன் காரணமாக நேற்று முதல் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு இயல்பு நிலையானது துவங்கியது. குறிப்பாக தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு மூன்று முறை, தினமும் மூன்று முறை திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கும், அதே போன்று தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருக்கும் நான்கு விமான சேவைகள் தினமும் இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக இந்த மழையின் காரணமாக வானிலை மோசமாக இருந்ததன் காரணமாகவும் விமான போக்குவரத்தானது ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை முதல் விமான சேவை இயக்கப்படும் என்று அது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை சென்னையிலிருந்து தூத்துக்குடி மற்றும் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு விமான சேவையானது துவங்கியிருக்கிறது. அதே போன்று பெங்களூருக்கும் தினமும் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய அந்த பெங்களூர் விமான சேவையும் இன்று முதல் துவங்கும் என்றும் விமான நிலையம் அறிவித்திருந்தது. அதன்படி விமான சேவை இன்று முதல் துவங்கி இருக்கிறது. மூன்று நாட்களுக்கு பிறகாக இன்று முதல் தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து அனைத்து விமானங்களும் இயக்கப்படுகிறது.
தூத்துக்குடி விமான நிலையத்தின் அறிவிப்பு தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.